பாதியிலேயே வெளியேறிய தமிழக ஆளுநர் திரு RN Ravi, பிரச்சனைக்கு காரணம் யார்?
வலதுசாரியா இடதுசாரியா திமுக?
நான் இடதுசாரி பின்னணி கொண்டதான் திமுக, இடதுசாரி ஆதரவு தான்.
இதுக்கு பதில் சொல்லுங்க. அப்படியா?
நாங்க
அப்போ இந்த ஜிஐஎம்ல பன்னாட்டு நிறுவனங்களுக்கெல்லாம் பட்டுக்கம்பளம் விரிவித்தது வலதுசாரியா இடதுசாரியா?
அதானியை நீங்க எதுக்குறீங்களா?
அம்பானிகளோட
பாஜக எதுக்குதா?
பாஜக எதிர்க்கிறேன் என்ன கேட்காதீங்க, நான் எதிர்க்கணும் ஆதரிக்கிறேன் மட்டும் என்கிட்ட கேளுங்க.
சித்து விளையாட்டுலாம் வேணாங்கிறேன்.
சரி, வர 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 இந்த டுபார் வேலைக்கு நான் பதில் சொல்றேன்.
இந்த டுபாக்கூர் வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்க, ஓப்பனா பேசுங்க. இந்த டுபாக்கூர் வேலை வச்சுக்கிறாதீங்க, ஓப்பனா பேசுங்க முதல்ல.
அப்போ
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். arasiyal attam நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன்.
तो कांग्रेस ने उनका भी विरोध किया।
The B J P divide people. You make people fight. I will keep uniting people.
இன்றைக்கு வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அரசுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு.
காரணம் கமிஷன், ஊழல் இல்லாத துறையே கிடையாது.
சட்டப்பேரவையிலிருந்து இரண்டாவது முறையாக பாதியிலேயே வெளியேறிய தமிழக ஆளுநர் திரு RN Ravi, பிரச்சனைக்கு காரணம் யார்? இந்த தலைப்பில் தான் இன்னைக்கு விவாதிக்க போறோம். அதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் அரசியல் விமர்சகர் திரு ஜாம்பவான் அருண், அதே போல அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். இருவரையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். வணக்கம்
வணக்கம்.
அருண் சார். நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். ஆளுநர் பாதியிலேயே போயிருக்கிறாரு, ரெண்டு தரப்பும் மாறி மாறி புகார்களை சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த பிரச்சனைக்கு காரணம் யார்?
இல்ல, முதல்ல இது இரண்டாவது தடவையாக பாதியிலேயே போயிருக்கிறார் அப்படின்னா அதுக்கு கவர்னர் தரப்புல இருந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. அவர் என்ன சொல்றாரு, அந்த எப்பவுமே ஒரு சட்டமன்றம் பாராளுமன்றம் எதுவாக இருந்தாலும் தவறான தகவல்களை பதிவு செய்யக்கூடாது. இது வந்து பொய் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டாங்க, ஃபேக்சுவலி இன்கரெக்ட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க டெக்னிக்கலா. அவர் வந்து இதுதான் சொல்லியிருக்கார், இந்த மாதிரி விஷயங்களை என்னால சொல்ல முடியாது அப்படின்னு. அடுத்தது கவர்னர் உரை, கவர்னர் உரைன்னு சொல்றோம். இது விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அது மாநில அரசாங்கம் தயாரித்து கொடுக்கின்றது, அதை வந்து கவர்னர் அவை தொடங்கும் போது பேசுகின்றார் அப்படின்னு. பட் பொதுவா மக்கள் மத்தியில கவர்னர் உரை கவர்னரே சொல்லிட்டார் அப்படின்ற ஒரு இம்ப்ரெஷன் தான் சாதாரண ஜனங்களை பொறுத்த வரைக்கும். பத்திரிகைகளையும் கவர்னர் உரையில் இந்த மாதிரி பாராட்டினார் இந்த சாதனைகள் அப்படின்னு சொல்லும் போது அப்போ என்ன மாதிரியான ஒரு மெசேஜ் ரீச் ஆகுதுன்னு பார்க்கணும். அப்போ கவர்னர் இதுல வந்து எனக்கு சில மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. அஃப்கோர்ஸ் இது ஒரு கன்வென்ஷன், ரொம்ப காலமா இப்படித்தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இதுலயே பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது வந்து அந்த கவர்னர் உரையின் போது வெளிநடப்பு செய்வது, அதுக்கப்புறம் அதில் உப்பு சப்பு இல்லை அப்படின்னு சொல்றது, ஆளுங்கட்சியாக வந்த பிறகு ஒரு நிலைப்பாடு, இதுதான் எல்லா இடத்துலையும் இருக்கு. இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு, அதுல வந்து இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது என்னவெல்லாம் பேசினார் அப்படின்ற விஷயங்களையும் காமிச்சிருக்கார். அதே மாதிரி அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு அதிமுக தரப்புல என்ன சொல்றாங்க, உப்பு சப்பு இல்லை ஊசி போனது அப்படின்னு.
அதனால அவர் வந்து இதெல்லாம் ஃபேக்சுவலி இன்கரெக்ட் சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லும் போது போன தடவையே வந்து சில விஷயங்களை மாற்றணும்னு சொன்னாரு, இவங்க ஏத்துக்கல அப்படின்றது வந்தது. ஒரு கிவ் அண்ட் டேக்கில் தான் போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கவர்னர் உரை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமே அதை பாராட்டி கொள்வது அப்படின்னு எந்த விதத்துல சரியா இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல.
இல்லை, அது மாநிலத்திலையும் அப்படிதான் நடக்குது, மத்தியிலையும் அப்படிதானே நடக்குது.
எல்லா இடத்துலையும் அப்படிதான் நடக்குது. அதை தான் நான் சொல்றேன். நான் ஒட்டு மொத்தத்திலேயே வந்து இதுல ஒரு மாறுதல் கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒண்ணு, இது பேஸ்ட் ஆன் ஃபேக்ட்ஸ், இது மாதிரி இத்தனை திட்டங்கள் இவ்வளவு கோடியில் நிறைவேறுகிறது அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. பெரும்பாலும் இன்னென்ன மாதிரியாக முன்னெடுத்து செல்ல போகிறோம் அப்படின்னா பரவாயில்ல. ஆனா இது கவர்னர் அவர்கள் பார்வையில இதெல்லாம் சரியில்லை, அது ஃபேக்டிலிருந்து கொஞ்சம் மாறி இருக்கிறது அப்படின்னு நினைக்கும் போது அட்லீஸ்ட் அவர் வந்து அதை கிளாரிஃபை பண்றதுக்கோ இல்லை அவர் வந்து இதை சுட்டி காமிச்சு அது வந்து என்னன்னு பார்த்து அதை மாற்றுவதற்கோ ஒரு ப்ரொவிஷன் இருந்தால் நல்லா இருக்கும் தான் நான் நினைக்கிறேன்.
ம் தொடர்ந்து பேசுவோம் சார். ஃபேக்சுவலி எரராக இருக்கிற சில விஷயங்களை நீங்கள் கொடுத்தா கவர்னர் எப்படி பேசுவார்? அவர் போனது சரிதான் அப்படின்னு சார் சொல்றார்.
அது உண்மையான காரணம் இல்லை என்பது அனைவருக்குமே தெரியும். உண்மையான காரணம் என்ன என்பதை மறைப்பது தான் அவருடைய வேலை. அரசினுடைய சாதனைகளை அவர் பேசுவதற்கு விருப்பமில்லை அவருக்கு. அதோட பாஜக சொல்லுகிற கருத்துக்களை வந்து அவர் பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அது தமிழ்நாட்டினுடைய சூழல் என்பது வேறாக இருக்கிறது. அவர் வெளியில சொன்ன காரணம் என்ன? இரண்டு முறை தேசிய கீதம் பாட வேண்டும்ங்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே இருந்து தமிழ்தாய் வாழ்த்தோடு தான் எல்லா அரசு நிகழ்ச்சிகளும் தொடங்குகிறது, தேசிய கீதத்திலே முடிகிறது. அப்ப இரண்டு முறை தேசிய கீதம் பாட வேண்டும் என்றால் என்ன அர்த்தம்? தமிழ்தாய் வாழ்த்து பாடாதே என்று அர்த்தம். அப்ப தமிழ்தாய் வாழ்த்து பாடாதே என்று ஒரு தமிழ்நாட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்றத்திலே வந்து ஒரு ஆளுநர் பேசுகிறார் என்றால் இது யாரினுடைய குரல்? நான் முதலில் தமிழ்தாயின் மகன். நீங்கள் வேண்டுமானால் பாரத மாதாவின் புதல்வர்களாக இருக்கலாம். நாங்கள் முதலில் தமிழ்தாயின் மகன், அப்புறம் தான் நாங்கள் இந்தியன். நாங்கள் அடிப்படையில் தமிழர்கள். இந்த தேசம் என்பது பின்னாளில் கட்டமைக்கப்பட்டதுதான். அப்ப தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாது என்பதை நேரடியாக சொல்வதற்கு பதிலாக இரண்டு முறை நீங்கள் தேசிய கீதம் பாட வேண்டும். அதாவது நீங்க பலசர கடையில எல்லாம் அண்ணாச்சி கடையில போனீங்கன்னா நல்லெண்ணெய் இருக்கான்னு கேட்டா கடலெண்ணெய் இருக்கும் பாரு. நல்லெண்ணெய் தீர்ந்து போச்சுன்னு சொல்ல மாட்டார் அவர். கடலெண்ணெய் இருக்கும் பாரு. உளுத்தம் பருப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா துவரம் பருப்பு இருக்கும் பாரு. உளுத்தம் பருப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டாரு. இவர்கள் சொல்ல வந்த விஷயம் என்ன? தமிழ்தாய் வாழ்த்து பாடாதே, அவ்வளவுதான். இதுல அவங்களுடைய சாதனைகளை பற்றி பேசுவதற்கு அவருக்கு மனம் இல்லை. வெள்ள பேரிடர்களை வந்து நிதி கொடுக்கல, அதை வந்து அரசாங்கம் வந்து ஜிஎஸ்டியில வந்து பாக்கி வைத்திருக்கிறார்கள், மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை வந்து போதுமான அளவுக்கு தரல அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அதுல இருக்கு. அப்ப அவர் யாருக்கு விசுவாசியாக இருக்கிறாரோ அந்த அரசாங்கத்திற்கு அல்லது அந்த ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியாக தன்னை கருதி கொண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை அந்த அவையே அவர் அவமானப்படுத்தி இருக்கிறார். அவர் அரசியல் சாசனத்தின்படி நடப்பதற்கு பதிலாக ஒரு அரசியல் கட்சியின் பிரதிநிதியாக அவர் கருதி கொடுக்கிறார். அதாவது அவருடைய நடவடிக்கை எப்படி இருக்குன்னா, அவர் ஏதோ ஒரு எதிர்க்கட்சி தலைவர் போலவும் உங்க கருத்தையெல்லாம் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லக்கூடிய எதிர்க்கட்சி தலைவரினுடைய இடத்தில் இருந்து சிந்திக்கிறாரே தவிர அவருக்கு ஆளுநர் என்பதை யாராவது நினைவுபடுத்தினா நல்லா இருக்கும். நூத்தி ஐம்பத்தாறு ஏக்கர்ல வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்துல நீங்க எல்லா சௌகரியங்களையும் வந்து ராஜபோகங்களையும் அனுபவித்துக் கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான வேலைகளை நீங்க தொடர்ந்து செய்றீங்க. அவர் அரசியல்வாதி மாதிரியே தான் பேசுறாரு. திராவிடம் வந்து தவறானதுங்கிறாரு, கால்டுவெல்லே தப்புங்கிறாரு. இந்த உலகமே ஒப்புக்கொண்ட ஒரு மிகப்பெரிய பொருளாதார மேதை காரல் மார்க்ஸ், அவரு தவறானவருங்கிறாரு, அவர் கருத்து தவறானதுங்கிறாரு. எல்லா இடத்துலையுமே பாத்தீங்கன்னா இவர் என்னமோ பெரிய மேதை மாதிரியும், இவர் யாரால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்? ஜனாதிபதி கூட சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. இவர் யாருடைய பிரதிநிதி? இவர் ஏற்கனவே ஐபிஎஸ் அதிகாரியா இருந்திருக்கிறாரு. நாகாலாந்துல இவருடைய நடவடிக்கை சரியில்லைன்னு அங்கு புறக்கணிக்கப்பட்டிருக்காரு. அந்த தேநீர் விருந்து வழி அனுப்புறது கூட யாரும் வரல. இவருடைய நிலைமை அதுதான். இவர் யாரின் பிரதிநிதி? மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களா அவரை? மக்களின் பிரதிநிதி அவரு. மக்களின் பிரதிநிதிகளுடைய கருத்துக்களை வந்து அவர் புறக்கணிக்கிறார்னா என்ன அர்த்தம்? அந்த சட்டமன்றத்தை அவமதிக்கிறார் அவர். அரசியல் சாசனத்தை அவர் தான் அவமதிக்கிறாரு. அவமதிச்சுட்டு அவர் வெளிநடப்பு பண்ணும்போது அவர் என்ன காரணம் சொன்னார்? தேசிய கீதத்தின காரணம் சொன்னார். தேசிய கீதம் பாட போறோம் இருங்கன்னு சபாநாயகர் சொல்லும் போது உடனே எந்திரிச்சு போறாரு. அப்ப தேசிய கீதத்தை அவமதித்தது யாரு?
இல்ல, அது ஒரு கிண்டல் தொனியில இல்லையா? அது அவர் சொன்னது கிண்டல் துணியில இல்லையா?
ஏங்க அவர் வந்து திருநெல்வேலிக்காரங்க, அவர் சாதாரணமா பேசினாலே அப்படிதாங்க பேசுவாரு.
அந்த விமர்சனம் தான் இப்ப வைக்கப்படுது.
அதெல்லாம் வந்து அவருடைய பேச்சு மொழி, அவருடைய வட்டார வழக்கு. திருநெல்வேலியுடைய வட்டார வழக்கு வந்து நீ இப்படி பேசக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. மதுரைக்காரன் வந்து நான் ஒரு பேச்சு பேசுறேன், எனக்கு ஒரு வட்டார மொழி இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கலோக்கியலா ஒரு லாங்குவேஜ் இருக்கு. அதையெல்லாம் வந்து
இல்ல, அவரு தேசிய கீதம்னு கூட சொல்லல, ஜனகணமன இனிமேல் தான் பாடுவாங்க இருங்க,
ரெண்டு ஒண்ணு தானே. என்ன தேசிய கீதம் வேற ஜனகணமன வேறயா? என்ன நீங்க பேசுறது ரொம்ப வினோதமா இருக்கு. ஜனகணமனம்னா தேசிய கீதங்க, தேசிய கீதம்னா ஜனகணமனங்க. சரியாதாங்க சொல்லியிருக்காரு. அவர் ஸ்கூல் வாத்தியாரா இருந்தவர், நிறைய முறை ஜனகணமனம் பாடினதெல்லாம் அவர் பார்த்துட்டு தான் வந்திருக்கிறாரு சட்டப்பேரவை தலைவரா. அதனால இதெல்லாம் ஒரு காரணம் இல்லை. இதெல்லாம் இந்த நொண்டி சாக்கும்பாங்கல்ல, ஏதாவது ஒரு ஒன்னை சொல்ல வேணும், பிடிக்காத ஒரு விஷயத்தை, உடன்பாடு இல்லாத ஒரு விஷயத்தை பாஜகவினுடைய கோட்பாட்டை வலியுறுத்தணும், அதற்கு அவர் வேலை செய்யணும். அதுக்கு என்ன செய்யணும்? அவரு பாஜக ஆளாத மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஆளுநர்கள் எல்லாருமே இந்த மாதிரி இந்த சண்டி குதிரை வேலையை செய்யறாங்க எல்லாருமே. இங்க மட்டும் கிடையாது. ஏன் பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல ஏன் ஆளுநர்கள் இந்த மாதிரி வெளிநடப்பு செய்யறது இல்ல? ஏன் இந்த மாதிரியான விமர்சனங்கள் வைக்கிறது இல்லைன்னா அது அரசியல் உள்நோக்கம் கொண்டது. அதனாலதான் சொல்றேன், ஆளுநர் அரசியல் செய்கிறார். ஆளுநருக்குரிய மாண்போடு அவர் இல்லை. ஆளுநருக்கான அரசியல் சாசனத்தை பின்பற்றுகிற அந்த பண்பாட்டு ரீதியான இடத்துல அவர் இல்லை. அவர் முழுக்க முழுக்க என்னவா இருக்கார்னா அரசியல்வாதியாக இருக்கிறார். ஆர் எஸ் எஸ் காரராகவே இருக்கிறார். முழுக்க முழுக்க அரசியல்வாதியாக இருக்கிறார். அதனுடைய கோளாறு. எனவே அவர் சட்டமன்றத்தை விட்டு வேகமாக வெளிநடப்பு செய்வதற்கு பேராக இந்த மாநிலத்தை விட்டு வேகமாக வெளிநடப்பு செய்தால் அவருடைய தன்மானத்தை நாம் பாராட்டலாம். அதனால அவருடைய அடுத்த கட்டமாக வந்து அவர் என்ன செய்யணும்னா, இனிமேல் தன்னை வந்து ஏற்றுக்கொள்ளாத இந்த சட்டமன்றத்திற்கு அவர் வராமல் இருப்பதுதான் அவர் செய்கிற மரியாதையா இருக்கும் இந்த சட்டமன்றத்துக்கு.
தொடர்ந்து பேசுவோம் சார். இப்ப காலங்காலமா அரசு கொடுக்கக்கூடிய உரையை ஆளுநர் வாசிப்பது தான் மரபு. அதை நீங்களே தொடக்கத்துல குறிப்பிட்டீங்க. நமக்கு இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த உரை வந்து முன்பே ஆளுநருக்கு தரப்படுது, அவர் பார்க்கிறாரு. ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்ததுன்னா முன்னாடியே சொல்லி, இல்லை நான் வரமாட்டேன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக கூட அவர் சொல்லியிருந்திருக்கலாம். அதெல்லாம் தாண்டி சட்டப்பேரவை வரைக்கும் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துல வெளியில போறதுங்கிறது சரியா?
அதாவது கடந்த முறை இந்த இஷ்யூ வந்தது, அவர் ஏதோ சில மாற்றங்கள் கேட்டதாகவும் அதை வந்து அரசாங்கம் ஒத்துக்கொள்ளலை அப்படின்னும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ வராம இருக்கிறது அப்படின்றது வந்து முடியாதுங்க. அடுத்தது ஆளுநர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி கிடையாது அப்படின்னா, ஒரு ஜனநாயகம் அமைப்பு அப்படின்னு சொல்லும்போது அதுல செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் வந்து யோசிக்காமையா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இப்படி ஒரு ப்ரொவிஷனை கொண்டு வந்திருப்பாரு? எல்லாம் யோசிச்சு தான் எல்லா இடத்துலையும் இந்த செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் வேணும் அப்படின்றதுக்காகத்தான் வந்து இங்க ஒரு கவர்னர் அப்படின்ற பதவியை வந்து அவர் அரசியல் சட்டத்துல கொண்டு வந்திருக்காரு. அதனால இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா தேர்ந்தெடுக்கப்படாதவரா அப்படின்ற கேள்வியெல்லாம் கிடையாது. அப்படி பார்க்க போனா ஒரு சட்டம் நிறைவேற்றுகின்றோம். இப்போ நம்ம அந்த ஆன்லைன் ரம்மி இதுக்கு வந்து ஒரு சட்டம் நிறைவேற்றினார்கள், மசோதா. இதை வந்து பாஸ் பண்ணி கவர்னருக்கு போகிறது. அவர் வந்து சில கிளாரிபிகேஷன் கேட்டாரு, அதுக்கப்புறம் ஒப்புதல் கொடுக்கப்படுகின்றது. நீதிமன்றத்துக்கு போகும்போது ஆன்லைன் ரம்மியை தடை செய்யவில்லை, வேறு சில விஷயங்களை தடை செய்தாங்க. இப்போ அந்த ஆன்லைன் ரம்மி தடை செய்யப்படவில்லை. அப்போ கேட்க முடியுமா, நீதிபதிகள் என்ன தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களா, சட்டமன்றம் மசோதா நிறைவேற்றி விட்டது, அதை ஒத்துக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்ல முடியுமா? இதுதான் ஜனநாயக அமைப்பு முறையில் இருக்கின்ற செக்ஸ் அண்ட் பேலன்சஸ். அடுத்தது வட்டார வழக்கு அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இந்த வட்டார வழக்குன்ற ஒரு பேச்சு ஞாபகம் இருக்கா? அப்ப அந்த வட்டார வழக்கு பலரால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, என்ன இப்படி எல்லாம் பேசிட்டாங்கன்னு. இந்த இடத்துல மட்டும் வட்டார வழக்கு அப்படின்னா அது நமக்கு வேணும் போது அதை வட்டார வழக்கை ஏத்துக்கலாம், மற்ற நேரத்துல ஏத்துக்க முடியாது அப்படின்னா கரெக்டுங்க.
இல்ல வார்த்தை இருக்கு இல்லையா, வட்டார வழக்குல சொல்லக்கூடிய சொற்கள் இருக்கு இல்லையா?
அதைத்தான் நான் சொல்றேன். இது வட்டார வழக்குன்னு ஒருத்தர் சொல்லும் போது அப்ப அதை ஏத்துக்கணும், இது வட்டார வழக்குன்னு ஒருத்தர் சொல்றதையும் நீங்க ஏத்துக்கணும். இல்ல வட்டார வழக்கு ஏத்துக்க கூடாதுன்னா எந்த இடத்துலயும் ஏத்துக்க கூடாது.
இல்ல பிரச்சனை வட்டார வழக்கு இல்ல, வட்டார வழக்குல என்ன சொல்றோங்கிறது தான்.
ஏங்க வட்டார வழக்குல அந்த பேச்சு இருக்கு, அதுல வந்து தவறு கிடையாது அப்படின்னு ஒருத்தர் சொல்லும் போது அது கிடையாது அப்படின்ட்டு இதை மட்டும் வட்டார வழக்கு அப்படின்னா. அடுத்தது இன்னொன்னு சொல்லியிருந்தார், அதாவது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்கள் அப்படின்னு. இது வந்து வழக்கமா சொல்கின்ற விஷயங்கள் தான். இப்ப நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், நீங்க சொன்னீங்க அரசாங்கம் எழுதி கொடுப்பதைத்தான் கவர்னர் அவர்கள் பேச வேண்டும், இதுதான் மரபுன்னு. கரெக்ட், இதுதான் இத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. அதுலதான் மாற்றங்கள் வேணுமா அப்படின்னு யோசிக்க வேண்டிய நேரம் இது அப்படின்னு நான் சொன்னேன். உதாரணத்துக்கு வந்து ஜிஎஸ்டியில கொடுக்கவில்லை அப்படின்னா இப்ப பாருங்க, ஜிஎஸ்டியில எஸ்ஜிஎஸ்டி சிஜிஎஸ்டின்னு இருக்கு. அந்த எஸ்ஜிஎஸ்டி முழுவதுமாக ஸ்டேட்டுக்கு வந்துருது. சிஜிஎஸ்டியில எவ்வளவு கொடுக்குறாங்கன்றது தான் இப்ப கேள்வி, கரெக்டா? அப்போ ஒரு அரசாங்கம், ஒரு ஹைப்போதெட்டிக்கல் சுச்சுவேஷன் நான் சொல்றேன், இந்த மத்திய அரசாங்கம் வந்து ஏதோ ஒண்ணு செய்கிறதுன்னு ஒரு குற்றச்சாட்டு, ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டுன்னு வச்சுக்காங்க. இதை வந்து அந்த உரையில எழுதியிருக்காங்க.
இப்போ கவர்னருக்கு தெரிகின்றது இது வந்து தவறான செய்தி அப்படின்னு அவர் கருதுகின்றார் அப்படின்னு சொன்னா, அவர் வந்து சொல்றார் இந்த மாதிரிங்க இது வந்து நீங்க எழுதியிருக்கிறது தப்பு அப்படின்னு சொன்னா இதை வந்து அரசாங்கம் ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம கடந்த முறை பார்த்தோம், இதை தான் நீங்க படிக்கணும் அப்படின்னு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அப்ப அதை என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அதை தான் நான் சொன்னேன். அடுத்தது திருப்பி திருப்பி வந்து நிதி கொடுக்கல நிதி கொடுக்கல நிதி கொடுக்கல அப்படின்னா, ஏங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானே அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் சொன்னாரு, ஆ வஞ்சிக்குதுலாம் நான் சொல்ல மாட்டேன், நாங்கெல்லாம் அமைச்சர்களா இருந்தவங்க, எங்களுக்கு தெரியும் என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு. இதுக்குன்னு ஒரு குழு இருக்கும், அதிகாரிகள் இருப்பாங்க, இங்கேருந்து ரிப்போர்ட் போகும், எங்களோட இது போகும், அதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க, வஞ்சிக்கவில்லை அவர் தானே சொன்னாரு. அப்புறம் ஒரு பக்கம் ஒருத்தர் வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் வந்து எங்களுக்கு நிதியை கொடுக்கவில்லை அப்படின்னா இது என்னங்க இது? நீங்களே வந்து முரண்பாடால பேசிட்டு இருக்கீங்க. அதை தான் நான் சொல்றேன். ஸோ இது வந்து மாற்றத்தை பற்றி சிந்திக்க வேண்டிய நேரம், அவ்வளவுதான்.
சார், ஆளுநருக்கு ஏற்பில்லாத விஷயங்களை அவர் எப்படி ஏத்துக்கிறது?
அவர் ராஜினாமா செய்ய வேண்டியதுதானே? ஏற்பில்லாத விஷயங்கள்ல ஏன் அவர் தொடர்ந்து ஈடுபடணும்? ராஜினாமா செஞ்சுட்டா அவர் நல்லா இருக்கும்ல அந்த விஷயம். அவருக்கு ஏற்பில்லாத விஷயங்கள்ல ஏன் தொடர்றாரு? அதை நான் கேட்க விரும்புறேன். ஏற்பில்லாத ஒரு அரசாங்கம் தான் இங்க இருக்கு. அவர் திராவிடம் அவருக்கு பிடிக்கல, கோட்சேவின் தத்துவங்கள் சாவர்கரின் தத்துவங்கள் தமிழ்நாட்டில் இல்ல, அவருக்கு வருத்தமா இருக்கு. பாஜக ஆளாத மாநிலமாக இருக்கிறதுன்னு வருத்தமா இருக்கு. ஜிஎஸ்டி பணத்தை வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காம வச்சிருக்காங்கிறத சொல்றதுக்கு வலிக்குது அவருக்கு, வாசிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு, ரொம்ப மனசு மனசாட்சி உறுத்துது அவருக்கு. மனசாட்சி இருந்தா
அதான் நிதியை பத்தி சார் சொன்னாரு, டி ஆர் பாலுவே ப்ரொசீஜர் படி தர்றாங்கன்னு சொன்னாருங்க.
ஏங்க டி ஆர் பாலு முதல்ல சொன்னதை வைக்கிறார், அதுக்கு பின்னாடி நாடாளுமன்றத்தில் அவர் என்ன பேசினாருங்கிறது தெரியாதா? இவருக்கு தேவையானதெல்லாம் ஒட்டி வெட்டி பேசுறதெல்லாம் வந்து முதல்ல அது பேச்சா முதல்ல. இது வந்து இது வந்து என்னன்னா பூசுனது மாதிரியும் இருக்கணும், ஈயம் பூசாத மாதிரி இருக்கணுன்ற மாதிரி ஏதோ சமாளிக்கிறாங்க. நான் இன்னொன்னு கேட்கிறேன், ஆளுநர் அரசியல் சாசனத்துக்கு வேலை செய்கிறாரா, குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு வேலை செய்கிறாரா? ரெண்டு தான் எனக்கு கேள்வி. அவர் பாஜகவிற்கு வேலை செய்கிறாரா? இப்ப அண்ணாமலை பாஜகவுக்கு வேலை செய்கிறார், அவர் பாஜகவோட மாநில தலைவர், ஓகே. இவர் அரசியல் சாசனத்தின்படி வாழ்கிறாரா, பின்பற்றுகிறாரா, இல்ல பாஜகவிற்கு வேலை செய்கிறாரா? ஒரு எளிமையான கேள்வி. இப்ப பாஜக காரர்கள் எல்லாம் வரிந்து கட்டி கொண்டு ஏன் ஆளுநருக்கு ஆதரவாக பேசுகிறார்கள்? ஒரு கேள்வி இருக்கிறது. இப்ப இவர் பாஜக ஆதரவாளர், இவர் ஏன் வந்து அண்ணா இவர் வந்து ஆளுநருக்கு ஆதரவாக பேசுகிறார்? தமிழ்நாட்டுக்கு நிதி தரவில்லை என்றால் இவரும் தமிழ்நாட்டில் தான் வசிக்கிறாரு, தமிழ்நாட்டினுடைய நன்மைக்கு வந்து அவர் கொடுக்கணுங்கிறதானே அவர் பேசணும். பாஜக வளரணும்னு நினைச்சா கூட நீங்க என்ன சொல்லணும்? பேரிடர் நிதி கொடுக்கணும். பேர் தேசிய பேரிடர் வந்து மிக மோசமா மக்கள் பாதிக்கப்பட்டாங்க தூத்துக்குடி மாவட்டத்துல, பல மாவட்டங்கள்ல மோசமான நிலைமை இருந்தது. அப்ப அவங்களுக்கு நட்டையீடு வழங்குவதா சரியானது. இப்ப மெட்ரோ பணி வந்து இரண்டாம் கட்ட பணிக்கு வந்து போதிய நிதி ஆதாரத்தை மத்திய அரசாங்கம் கொடுக்கலன்னு முதலமைச்சர் குற்றச்சாட்டு சொல்றாரு. இப்ப இரண்டாம் கட்ட பணி நடந்துச்சுன்னா தமிழ்நாட்டு நலன்களுக்கு தானே நல்லது. பாஜக காரங்களும் அந்த மெட்ரோ ரயில பயணிக்கலாம்ல, மு க ஸ்டாலின் தொடங்கப்பட்ட திட்டமா இருந்தா கூட பாஜக காரங்க பயணிக்கலாம்ல, வலதுசாரிகள் பயணிக்கலாம்ல, இவர் மாதிரி பல பேர் பயணிக்கலாம்ல, அண்ணாமலை கூட பயணிக்கலாம்ல. அப்ப தமிழ்நாட்டு நலன்களுக்கு எதுவும் நாங்க செய்ய மாட்டோம், ஆனா தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடல, நோட்டாவுக்கு கீழே எங்களை வச்சிருக்கிறாங்க, நோட்டாவுக்கு கீழே தான் நாங்க போராடுவோம் என்று நீங்க தமிழ்நாட்டு நலன்களுக்கு எதிரிகளாக நீங்க இருக்கிறீங்க. அப்ப அண்ணாமலை வரிந்து கட்டி கொண்டு பேசுகிறாரு, உண்மைக்கு புறம்பான அவ்வளவு பெரிய பரிசுத்தமானவர் அவரு ஆளுநர். நான் கேட்கிறேன், ஆளுநர் அரசியல் செய்கிறார், அப்ப நாங்க அரசியல் விமர்சனம் செய்யத்தான் செய்வோம். ஆளுநர் அரசியலுக்கு அப்பாற்பட்ட மாண்புடையவராக இருந்தால் நாங்கள் அரசியல் விமர்சனம் செய்ய மாட்டோம். ஆனா ஆளுநர் அரசியல் செய்கிறாரு. ஆன்லைன் ரம்மியில தற்கொலை செய்யப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவங்க, உயிரிழந்தவர்களை பற்றி கவலைப்படாம ஆளுநர் ஆன்லைனுடைய ரம்மி அதிபர்களோட சந்திச்சாரு.
அது மாதிரி என்ன செஞ்சாரு, நீட்டு கோச்சிங்ல வந்து வெற்றி பெற்றவர்களை சந்திக்கிறாரு. அந்த கோச்சிங் சென்டருடைய ஒரு ஒரு விளம்பர பிரதிநிதி மாதிரி, விளம்பர தூதர் மாதிரி, பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி தோற்றம் அளிக்கிறாரு. அப்ப அவர் என்ன வேலை செய்யறாரு, என்ன செய்யறாரு? ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துல வந்து குற்ற குற்றச்சாட்டுக்கு ஆளான துணைவேந்தர் ஜெகநாதன் ஒருத்தர், சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துல அந்த குற்றவாளி அக்யூஸ்டுக்கு ஆதரவா இருக்கிறாரு. அங்க ஒருத்தன் முறைகேடு செய்யறான், ஒரு பதிவாளர். அந்த முறைகேடு செஞ்ச பதிவாளர் மேல வழக்கு போடுறாங்க. அந்த பா அப்ப வழக்குக்குரிய குற்றவாளிகளோடு, குற்றம் சாட்டப்பட்டவர்களோடு ஆளுநர் எந்த விதமான அந்த அரசியல் மாண்பையும் அரசியல் சாசனத்தின் மாண்பையும் கொஞ்சம் கூட பொருட்டா மதிக்காம வெறும் அக்யூஸ்டுகளை சந்திக்கிறார் அவரு. ஆன்லைன் ரம்மிக்கு வந்து ஒரு மிக சமூக கொடுமை, இது மாதிரி பல தற்கொலைக்கு காரணமா இருக்கிறவங்க சந்திக்கிறார் ஒரு பக்கம். ஆனா இவர் வந்து தவறான தகவல்களை தந்து விட்டார்கள். நீங்க தராத தவறான தவறான தகவலா? காரல் மார்க்ஸை பத்தி நீங்க சொன்னது ஃபேக்ட் நியூஸா இல்லையா?
இப்ப நீங்க ஒத்துக்கிறீங்களா அரசாங்கம் கொடுத்தது தவறான தகவல் தானே?
எது நான் ஒப்புக்கொள்ள மாட்டேங்க.
இப்ப நீங்க கொடுத்தாத த ம்
அரசு செய்த சாதனையே அவருக்கு ஒண்ணு இல்லைங்க. குடியுரிமை திருத்த மசோதாவை தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இவர் வாசிப்பார் அவரு, இவர் ஏற்றுக்கொள்வார் அவரு. அப்ப தமிழ்நாட்டில சமூக நல்லிணக்கம் இருக்கிறது, மத நல்லிணக்கம் இருக்கிறது, நாங்க சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறோம் அப்படின்னு திமுக சொல்ல விரும்புது. இவரால சொல்ல முடியல. ஏன்னா மணிப்பூர் கலவரத்துல தொடங்கி உத்தரகாண்ட் கலவரத்துல இருந்து மாநிலத்தை உடைத்ததுல இருந்து ஒரு முக முழுக்க முழுக்க வகுப்பு மோதல்கள்லையும் கலவரங்களிலும் பெண்களை வந்து பில்கிஸ் பானுவை ரேப் பண்ணதுல இருந்து எல்லா பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கும் வன்புணர்வுகளுக்கும் கலவரங்களுக்கும் காரணமாக இருக்கிற ஒரு பாரதிய ஜனதா கட்சியில இருந்து அவர் வந்திருக்கிறாரு. ஒரு கலவரத்தினுடைய கட்சி அது. ஆர் எஸ் எஸ் என்பது ஒரு வன்முறை அமைப்பு. சாதியை பாதுகாப்பது, அது கடவுள் நம்பிக்கை உள்ளவருடைய அமைப்பு கூட கிடையாது. சாதியை பாதுகாக்கிற உயர் சாதி சித்தவ பார்ப்பனர்களுடைய ஒரு அமைப்பு அது. அந்த அமைப்பை பாதுகாக்கிற ஒரு வன்முறை கூட்டத்திலிருந்து அவர் வர்றாரு, அந்த சித்தாந்தத்திலிருந்து வர்றாரு. அவருக்கு சம சமதர்மம் பேசுகிற, சமூக நீதி பேசுகிற, பகுத்தறிவு பேசுகிற, எல்லாரையும் சமமாக பார்க்கிற ஒரு நிலமாக திராவிட இயக்கம் இருக்கிறது, பெரியாருடைய மண் இருக்கிறது அப்படிங்கிறத அவரால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஏற்றுக்கொள்ள முடியலன்னா ஒரே வழி என்னன்னா, நீங்கள் சட்டமன்றத்தினுடைய நடவடிக்கைகளை உங்களால் ஜீரணிக்க முடியவில்லை என்றால் தன்மானம் உள்ள மானம் உள்ள மனிதராக நீங்கள் ராஜினாமா செஞ்சிருங்க. ஏன் சட்டமன்றத்தை விட்டு வெளியே போறீங்க? மாநிலத்தை விட்டு வெளியேறுங்க. எங்கள் மக்களுடைய வரிப்பணம், தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணம். இந்த வரிப்பணத்துல நூத்தி ஐம்பத்தி ஆறு ஏக்கர்ல வந்து மாளிகையில ராஜபோக வாழ்க்கை உங்களுக்கு எதுக்கு? யாரோட காசு இது? எல்லா காசுமே நீங்க ஆர் எஸ் எஸ் வகுப்பு நடத்துறீங்க. ஆளுநர் மாளிகை கூட உட்கார்ந்து கொண்டு நீங்க ஆர் எஸ் எஸ் வகுப்பு நடத்துறீங்க. இதெல்லாம் வந்து மரபாது. நீங்கள் மரபை நீங்க மீறுறீங்க. தமிழ் தாய் வாழ்த்து பாடுவதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளல. அப்ப நீங்க தமிழர்களை அவமதிக்கிறீங்க. தமிழ் தாய் வாழ்த்தை ஏற்றுக்கொள்ளாதன் வழியாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் ஆளுநர் அவமதித்து விட்டாரு. அதனால தேசிய கீதம் பாட மாட்டோம்னு யாரும் சொல்லல சட்டமன்றத்துல. முடிக்கும் போது தேசிய கீதம், நாங்கள் தமிழர்களாக பிறந்தோம், இந்தியர்களாக வாழ்றோம், ரெண்டையுமே நாங்கள் செய்வோம். ஆனா எங்க தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணிக்கணும்னு சொல்றதுக்கு பீகார்ல பிறந்து நாகாலாந்துலாம் பல இடங்கள்ல அடிபட்டு அரசியல் ரீதியாகவும் பொருளாதார இந்த காவல்துறை அதிகாரியாக பல குற்றச்சாட்டுக்கு ஆளான ஒருவர் வந்து எங்களுக்கு பாடம் நடத்தக்கூடாது. எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு சமூக நீதி தெரியும், எங்களுக்கு இந்த திராவிட இயக்கத்தின் வரலாறு தெரியும், மொழியினுடைய பண்பாடு தெரியும், இந்த ஊர்ல இருக்கிறது என்னன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க வந்து சுதந்திர போராட்ட வீரர்களை இவர்கள் அவமதிக்கிறார்கள் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. உண்மையிலேயே அவமதிச்சது யாரு? நீங்க தான் அவமதிச்சீங்க. சங்கரையாவுக்கு டாக்டர் பட்டம் வழங்க மறுத்ததன் மூலமாக அவர் ஒரு இடதுசாரி என்கிற ஒற்றை காரணத்திற்காக சுதந்திர போராட்ட வீரராக வாழ்ந்த சங்கரையாவை அவர் மரணிக்கிற வரைக்கும் புறக்கணித்தது ஆளுநர்.
காமராசர் பல்கலைக்கழகம் செனட் உறுப்பினர்கள் தீர்மானம் போட்டு அவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கணும்னு சொன்ன கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாதவரே. அப்பர் சுதந்திர போராட்ட வீரர்களை அவமதித்தது ஆளுநர், தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்தது ஆளுநர், தமிழ்நாட்டினுடைய சட்டசபையை அவமதித்தது ஆளுநர். எனவே அவர் சட்டசபையை விட்டல்ல, இந்த மாநிலத்தை விட்டு வெளியேற வேண்டும்.
உங்க கேள்விக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் பேசும்போது ஊடால இவர் பாஜக ஆதரவாளர் அப்படின்னாரு. நான் எந்த கட்சி ஆதரவாளர் அப்படின்னு அவர் முடிவு பண்றதை என்னால ஏத்துக்க முடியாது சார்.
அப்ப நீங்க எந்த கட்சி ஆதரவாளர்?
இதை பாருங்க, என்ன பாருங்க, என்ன பொறுத்த வரைக்கும் என்ன இதை பாருங்க, ஒருத்தர் ஒரு கட்சி ஆதரவாளர் தான் இருக்கணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்குது அரசியல் சட்டத்துல?
இல்ல அப்ப தெரியுங்க, நான் சொல்றேன், நான் திராவிட இயக்க ஆதரவாளர். நீங்க யாருடைய ஆதரவாளர்? ஏங்க பாஜக ஆதரிச்சுட்டு ஏங்க பாஜக ஆதரவாளர் இல்லைன்னு சொல்றீங்க?
இதை பாருங்க, என்ன பொறுத்த வரைக்கும் கட்சிகளுக்கோ தனிநபருக்கோ எந்த ஆதரவும் கிடையாது. கொள்கைகள், அந்த நடவடிக்கைகள்.
அப்ப நீங்க திமுக நல்லா செஞ்சா பாராட்டுவீங்களா?
யார் நல்லது செஞ்சாலும் பாராட்டுவேன், யார் தப்பு பண்ணாலும் தட்டி கேட்பேன்.
இப்ப திமுக சமூக நல்லிணக்கத்திற்கு பாடுபடுது, நீங்க பாராட்டுவீங்களா?
என்ன சமூக நல்லிணக்கம்னு வேங்கை வயல்ல தெரியும், நாங்குநேரியில தெரியும், இந்த லட்சணத்தெல்லாம் எனக்கு தெரியும்.
இது பூரா bjp யின் குரலில் பேசுகிறீர்கள், பாஜகவின் குரலில் பேச உங்களுக்கு வெக்கமா இருக்கா?
இத பாருங்க, நான் எந்த குரல்ல பேசுறேன்றதை நான் முடிவு பண்ணணும், புரியுதுங்களா?
பாஜக என்று சொல்ல வெக்கமா இருக்கா உங்களுக்கு?
எனக்கு எந்த விதமான வெக்கமும் கிடையாது.
வலதுசாரிகள் ஏன் வெக்கப்படுகிறீர்கள்?
ஆனால் இத பாருங்க, ஒரு பத்திரிகை சார், நீங்க சொல்லிட்டு போங்க சார், நீங்க சொல்லிட்டு போங்க சார்.
நீங்கள் பாஜக காரன் என்று சொல்வது ஏன் வெக்கப்படுறீங்க? நான் சொல்றேன், நான் திராவிட இயக்கத்துக்காரன், நான் பெரியாரிஸ்ட், நான் வெக்கம் இல்லாம சொல்றேன், நான் தைரியமா சொல்றேன். உங்களுக்கு ஏன் வெக்கமா இருக்கு?
ஆனா ஒரு பத்திரிகையாளனா நான் நடுநிலைமையா இருக்கும், கட்சி ஆதரவாளனா இருக்கணும், பத்திரிகையாளன் சொல்லிக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
யார் பத்திரிகையாளர்? நீங்க ஆதரவு, நீங்க ஒரு ஒருதலை பட்சமா பேசிட்டு உங்களுக்கு தகுதி இல்லைங்க.
அதனால தான் நான் எந்த கட்சிக்கு நான் ஆதரவுன்னு சொல்றது கிடையாது, புரியுதுங்களா?
ஏன் பாஜக சொல்ல வெக்கமா இருக்குமா உங்களுக்கு?
எதுக்குங்க நான் சொல்ல, நான் ஒரு பத்திரிகையாளர், நான் இந்த கட்சி ஆதரவாளர் கிடையாது.
அப்புறம் அண்ணாமலைக்கு ஆதரவா பேசுறீங்க, ஏன் ஆளுநருக்கு ஆதரவா பேசுறீங்க?
என்ன பேசுறீங்க நீங்க? இப்ப அவர் கேள்வி கேட்கிறாரு, அதுக்கான எனது பதில சொல்றேன்.
ஆளுநர் எந்த கட்சி சார்ந்தவர்? எந்த கட்சியிலிருந்து நியமிக்கப்பட்டார் ஆளுநர்?
ஏங்க திருப்பி திருப்பி இதையே சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏங்க ஆளுநர் நடுநிலைமையா நடக்கலைன்னு சொல்றேன், நீங்க அவர் பாஜக ஆதரவா இருக்காருங்கிறேன்.
பாருங்க, அவர் கேட்ட கேள்விக்கு நான்
நீங்க அவருக்கு ஆதரவா பேசிட்டு நான் பாஜக இல்லைன்னா என்ன அர்த்தம்?
இது என்ன கேள்வி இது? அப்ப அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, அதுக்கு நான் கருத்து சொன்னேன், நான் உடனே இந்த கட்சி ஆதரவாளர்னா அதை எப்படி ஏத்துக்க முடியும்?
அப்ப இப்போ உங்களுக்கு வெக்கமா இருக்கா அப்ப சொல்றதுக்கு?
நீங்க அந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்காதீங்க.
ஏன் பொய் சொல்றீங்க?
ஒரு பத்திரிகையாளர்னா நான் போய் சொல்றேன்னு இத பாருங்க, வலதுசாரினா என்ன அர்த்தம்?
நீங்க வலதுசாரியா இல்லையா? முதல்ல நீங்க பாஜகவா இல்லையா?
வலதுசாரினா என்ன அர்த்தம் சொல்லுங்க. அப்ப இன்னைக்கு இருக்கிற திமுக அரசாங்கம் வலதுசாரியா இடதுசாரியா? நீங்க பதில் சொல்லுங்க.
நாங்க சமூக நீதி இயக்கங்க.
வலதுசாரியா இடதுசாரியா திமுக?
நான் இடதுசாரி பின்னணி கொண்டதான் திமுக, இடதுசாரி ஆதரவு தான் நாங்க.
இதுக்கு பதில் சொல்லுங்க. அப்படியா? அப்போ இந்த ஜிஐஎம்ல பன்னாட்டு நிறுவனங்களுக்கெல்லாம் பட்டுக்கம்பளம் விரிவித்தது வலதுசாரியா இடதுசாரியா?
அது
அதானி அம்பானின்னு குறை சொல்லிட்டு அதே அதானி அம்பானிகளோட
அதான் நீங்க எதுக்குறீங்களா? பாஜக எதுக்குதா?
பாஜக எதிர்க்கிறேன் என்ன கேட்காதீங்க. நான் எதிர்க்கிறேன் ஆதரிக்கிறேன் மட்டும் என்கிட்ட கேளுங்க. பாஜக பத்தி ஏன் என்கிட்ட கேட்கறீங்க நீங்க?
சரி நீங்க சொல்லுங்க, அவருக்கு பாவம் கூச்சப்படுறாரு, நீங்க பேசுங்க.
நான் கூச்சப்படல, நீங்க தான் வந்து வெக்கப்படுறீங்க இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு.
நான் திராவிட இயக்க ஆளுங்க, நான் பகிரங்கமா சொல்றேங்க.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. திமுக ஆட்சி நான் ஏன் முக்காடு போடணும்?
நீங்க தான் முக்காடை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. முழுக்க நினைஞ்சாச்சு முக்காடு எதுக்கு உங்களுக்கு? முழுக்க நினைஞ்சாச்சு முக்காடு எதுக்கு உங்களுக்கு?
நான் பத்திரிகையாளனா பேசுறேன், நான் கட்சி ஆதரவாளரா பேசல.
நீங்க பத்திரிகையாளரே இல்லைங்க, நீங்க பத்திரிகையாளர் இல்ல, பாஜக காரரு.
அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்க சௌகரியம். நீங்க என்ன வேணா நினைச்சிட்டு போங்க, நீங்க என்ன வேணா நினைச்சிட்டு போங்க, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது.
உங்க கருத்தா தானங்க சொல்லுது. நீங்க யாருக்கு ஆதரவா பேசுறீங்க நீங்க? சரி, நீங்க ஆளுநரை ஆதரிக்கிறவர் திமுக காரரா?
இது பாருங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது எனக்கு கவலை கிடையாது.
நீங்க அப்ப நீங்க திமுகவா? நீங்க எந்த கருத்தியல்ல இருக்கீங்க எனக்கு சொல்லுங்க. நீங்க இடதுசாரி சிந்தனையில இருக்கீங்களா? நீங்க என்ன கருத்து?
கட்சியில இருக்கணும்னு கட்டாயமா ஒரு பத்திரிகையாளர் முதல்ல அதுக்கு பதில் சொல்லுங்க. அவர் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
ஏன் இந்த ஒளிவு மறைவு தான் நான் கேட்கிறேன், வேற ஒண்ணு நான் வெளிப்படையா சொல்றேன்.
இதுல ஒளிவு மறைவே கிடையாது, இதுல ஒளிவு
சார் நம்ம விவாதத்துக்கு வந்துருவோம் சார்,
சரி ஓகே.
மறைவே கிடையாது.
விவாதத்துக்கு வந்துருவோம்.
கேளுங்க.
இப்போ ஆளுநர் வந்து மரபை மீறி செயல்படுகிறாரு, இன்னும் ஒருபடி மேலே போய் அரசியல் சாசனத்தை மீறி செயல்படுறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ம் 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 சரி, ரைட், வச்சுட்டு போங்க.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படி என்ன அரசியல் சட்டத்தை மீறினார் அப்படின்னா கேஸ் போடுங்க. திமுக தானே சொல்லுவாங்க, ஏதாவது சொன்னா உடனே போடுங்கன்னு போடுங்க.
ஏங்க இவரு ஏங்க இவர் எவ்வளவு எவ்வளவு தவறான கருத்து சொல்றாருன்னா, ஆளுநர் மீது வழக்கு பதிவு செய்வதற்கு வந்து அரசியல் சாசனத்துல வந்து இடம் இல்லை. அதாவது அண்ணல் அம்பேத்கர் போன்றவர்கள் அரசியல் சாசனம் எழுதியவர்கள்லாம் பின்னாளில் இப்படிப்பட்ட ஆளுநர்கள்லாம் வருவாங்கன்னு தெரியாம, அதாவது மனிதன் என்பவன் மகத்தான சல்லி பயிலுமாங்க, ஆளுநருக்குரிய மாண்புக்கு தகுதியற்றவர்கள், பொருத்தமற்றவர்கள், இது போன்ற சண்டியர்கள் எல்லாம் பின்னாளில் வருவார்கள் என்பதை அவர் உணராத காரணத்தினால அவர் இவர்கள்லாம் நீதி, அதாவது ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜு மாதிரி இருப்பாங்க, ஒரு மாண்புமிக்க மனிதர்களா இருப்பாங்க, மூத்த அரசியல்வாதி, கனிந்த அரசியல்வாதியா இருப்பாங்கிற கணக்குல அவர் மீது வழக்கு போடுவதற்கு அரசியல் சட்டத்துல இடமே இல்லை. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா வழக்கு போடுங்கிறாரு. அப்ப இவர் என்னன்னா இந்த சித்து விளையாட்டுலாம் வேணாங்கிறேன், இந்த டுபாக்கூர் வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்க, ஓப்பனா பேசுங்க, இந்த டுபாக்கூர் வேலை வச்சுக்கிறாதீங்க, ஓப்பனா பேசுங்க முதல்ல.
சரி, வர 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 இந்த டுபார் வேலை நான் பதில் சொல்றேன். அப்போ ரொம்ப நாள் காத்திருக்க வேண்டாம். இன்னும் ஒரு மூணு மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. உங்க கூட்டணி ஜெயிச்சு ஆட்சிக்கு வாங்க, அவரை உடனே பதவி நீக்கம் பண்ணுங்க. மூணு மாசம் தானங்க, ஏங்க அவசரப்படுறீங்க?
அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? அவர் அதுல என்ன சந்தேகம்? நாங்க அவரை நீக்கத்தாங்க போறோம், ஆளுநர் பதவியே இல்லாமல் செய்வோங்க நாங்க இந்தியா கூட்டணி.
தாராளமா பண்ணிட்டு போங்க. இப்போ அவரு பதவி தாராளமா செய்யுங்க. அதாவது ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு கவர்னர் எதற்குன்னு போடுறோம். ஆனா இல்ல இவரை மந்திரி பதவியில இருந்து நீக்கணும் அப்படின்னு பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு இதே கவர்னர் இல்ல இதுக்கு முன்னாடி இருந்த கவர்னர் யாரோ ஒரு கவர்னர் தேவையா இருந்தது.
சட்டப்படி அப்படித்தானே சார் போக வேண்டியிருக்கு.
அப்புறம் எதுக்கு கவர்னர் கேக்குறீங்க?
அப்ப அப்புறம் போக கூடாதுன்னு சொல்றாரா? ஆளுநருக்கு போக கூடாதுங்கிறாரு அவரு.
இருக்கிறதுனால தானே நீங்க போயிட்டு வந்து மனு கொடுக்குறீங்க. ஆளுநருக்கு மந்திரி பதவியை நீக்கும் அதிகாரம் கிடையாது அப்படின்னு தெரிஞ்சும் அன்னைக்கு மந்திரியை நீக்கணும்னு பெட்டிஷன் கொடுக்கிறோம்.
ஏங்க ஏங்க கல்யாண புரோகிதருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற வேலை மாதிரி ஒரு ஆளுநருக்கு பதவி ஏற்பையும் அந்த பதவியை வந்து ரத்து செய்யறதும் ரெண்டு தாங்க வேலை. மிச்ச நேரம் பூரா தமிழ்நாட்டுக்கு இருங்க இருங்க நம்ம பரிந்துரை செய்யறதை நான் சொல்றேன், இது ரெண்டு தான் வேலை.
பதவியை ரத்து பண்றதுக்கு சிஎம் ஓட ரெக்கமெண்டேஷன் இருந்தா மட்டும்தான், அதை ஞாபகம் வச்சுக்கணும்.
அதுவும் அப்ப நாங்க அப்புறம் நாங்க கொடுக்குற மந்திரியை தான் நீங்க அறிமுகப்படுத்தி பேசுவீங்க. பதவி ஏற்படாத மட்டும் உங்க சொந்த கருத்துக்கு நீங்க என்ன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ஒண்ணும் கிடையாது, மக்கள் விரோதிகள், வேற ஒண்ணும் இல்ல, மக்கள் விரோத சக்திகள். அதனால இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த ஆளுநர் பதவிங்கிறது பிரிட்டிஷ்காரனால உருவாக்கப்பட்டது, கண்காணி வேலை. இந்தியர்களால் ஆட்சி அதிகாரத்தை ஒழுங்காக நடத்த முடியாது என்று நம்பிய பிரிட்டிஷ்காரர்களால் உருவாக்கப்பட்ட இந்த கண்காணி வேலையை வைத்துக்கொண்டு தாங்கள் ஆள முடியாத மாநிலங்களிலே, தங்கள் கட்சி வளர்ச்சி பெறாத மாநிலங்களிலே, மக்கள் மன்றத்தில் இடம்பெற முடியாத இடங்களிலே குரங்கு தன்னுடைய குட்டியை விட்டு ஆழம் பார்ப்பதை போல இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இது போன்ற ஆட்களை வைத்துக் கொண்டு இது மாதிரி ஒரு மோசமான முன்னுதாரணத்தை, ஜனநாயக படுகொலையை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். இதே தெலுங்கானால வந்து ஆளுநராக இருக்கக்கூடிய தமிழிசையை அழைக்காமலே அந்த சட்டமன்றத்தை கூட்டினாங்க தெலுங்கானால.
நீங்க அப்படி செஞ்சிருக்கலாமே சார்.
அதைத்தான் அடுத்த முறை நாங்கள் செய்வோம். இனி ஒரு முறை அப்படி ஒரு சூழல் வந்தால் இவரை அழைக்க வேண்டிய அவசியம் திமுகவுக்கு கிடையாது. எனவே ஆளுநர் அரசியல் சாசனத்தை அவமதிக்கிறார்.
இல்ல எனக்கு ஒரு கேள்வி சார். அவர் சொல்றாரு, நான் திரும்ப திரும்ப சில விஷயங்களை கேட்டுக்கிட்டேன், அதை இவங்க வந்து சரி பண்ணவே இல்லை, அதனால நான் போறேன்னு சொல்றாரு. அப்ப அங்க ஏதோ பிரச்சனை இருக்குன்னு ஆளுநர் உங்ககிட்ட சொல்லிட்டாரு, நீங்க அதை ஏத்துக்கல அப்படின்னா அவரை கூப்பிடாம நீங்க சட்டப்பேரவை கூட்டிருக்கலாமே.
ஏங்க, ஒரு மரபு சார்ந்து திமுக மாற்று கருத்துடைய மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று சொல்வதைப் போல மாற்று கருத்துக்கு நாங்கள் மரியாதை கொடுத்தோம். அந்த மரியாதையை காக்க தெரியவில்லை, அந்த மரபும் தெரியவில்லை, மனிதாபிமானமும் இல்லை, ஜனநாயகமும் தெரியவில்லை, அரசியல் சாசனம் தெரியவில்லை. சண்டித்தனம் செய்கிறார்கள். இதை வைத்துக்கொண்டு பாஜகவினுடைய ஆளுநர்கள் சண்டித்தனம் செய்கிறார்கள். இவர்களுடைய நோக்க உள்நோக்கம் என்னவென்றால், இந்த அரசுக்கு களங்கம் கற்பிக்க வேண்டும் என்பதற்காக இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு அது சரியில்லை, இது சரியில்லை என்று ஒரு குறை சொல்வதை ஒரு வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். எனவே மக்களை நீங்கள் வென்று நீங்கள் உங்களுடைய அரசாங்கத்தை அமைத்துக் கொண்டு நீங்கள் ஆட்சி செய்யுங்கள். கொள்ளைப்புறமாக வந்து கொண்டு இது மாதிரியான வேலைகளை செய்வது என்பது ஜனநாயகத்தை அவமதிக்கிற வேலை. எப்பொழுதுமே பாஜக என்ன செய்யணும்னா, எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவாங்க, இருபத்தஞ்சு கோடி ஒரு தலைக்கு வந்து எம்எல்ஏக்கு விலை என்று வாங்குவாங்க. அமலாக்கத்துறையில வந்து ஒருத்தர் பிடிப்பாங்க, அவரே திரும்ப அவங்க கட்சியினுடைய கூட்டணியில இணைத்து கொண்டு அவரை புனிதர்களாக மாற்றி விடுவாங்க. வாஷிங் மிஷின் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு எல்லா குற்றம் செய்தவர்களையும் பாஜக இணைத்துக் கொள்வாங்க. அதனால இது வந்து ஒரு ஒரு குற்றவாளிகளின் கூடாரமாக, இந்த ஜனநாயக படுகொலை நிகழ்த்தக்கூடிய ஒரு இடமாக பாஜக இருக்கிறது. தமிழ்நாட்டில் அவர்கள் பருப்பு வேகவில்லை, தமிழ்நாட்டில் அவர்களால் ஆட்சி அதிகாரத்திற்கு செல்ல முடியவில்லை. எனவே இது போன்ற அரசியல் தரகர்களை வைத்துக் கொண்டு இந்த மாதிரியான ஆட்டத்தை நடத்துகிறார்கள். இந்த ஆட்டத்தை இந்தியா கூட்டணி விரைவில் முடித்து வைக்கும்.
சரி, நான் இதை உங்களோட இறுதி கருத்தை எடுத்துக்கிறேன் சார். ரெண்டு கேள்வி சார். ஒன்று வந்து மரபுகளை மீறிட்டாரு அப்படிங்கிறது ஒன்று. அடுத்தது வந்து அரசியல் சாசனப்படி அவர் செயல்படலை அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஒரு நீதிமன்ற உதாரணத்தை சொன்னீங்க, ஆன்லைன் ரம்மி சட்டம் தொடர்பாக. அப்போ ஜட்ஜஸ் வந்து ஒரு பெர்செப்ஷனையோ அல்லது ஒரு ஆர்டரையோ கொடுக்கும்போது அந்த சட்டத்தை மேற்கோள் காட்டி இந்த பிரிவின் கீழே நான் இதை சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்கே ஆளுநர் விஷயத்துல அவர் அரசியல் சாசனத்தை மீறி தான் நடந்துக்கிறாரு, சட்டப்படி நடந்துக்கல அப்படிங்கிறதான் ஒரு புகார். அதுக்கு உதாரணமா சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட விஷயங்களை பொது வெளியில எக்ஸ் தளத்துல ஆளுநர் பதிவிடுறாரு.
ம் ம்
அப்ப அதை எப்படி இது பண்ண முடியும்? அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு விஷயத்தை வெளியில சொல்லக்கூடாது இல்லையா? அதை தான் உதாரணமா சொல்றாங்க.
சரி, அதுக்கு தான் வந்து இப்போ ஏதோ உரிமை மீறல் அப்படின்னு ஒன்று கொண்டு வராங்க போல இருக்கு, இருந்துட்டு போட்டோம்.
ம்
இப்போ இந்த ஆன்லைன் ரம்மியில் அவர் வந்து ஆன்லைன் ரம்மி அந்த நிறுவனர்களுக்கு ஆதரவாக அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த சட்டம் முதல்ல வந்து எடப்பாடி அவர்கள் காலத்தில் இந்த மாதிரி கொண்டு வரப்பட்டது. அப்பவும் வந்து கோர்ட்டில் அது நிற்கலை, மறுபடியும் இது போகுது. அப்பவும் வந்து கவர்னர் அவர்கள் சில கிளாரிஃபிகேஷன் கேட்குறாரு. இப்போ கோர்ட்டில் வந்து ஆன்லைன் ரம்மி கண்டினியூ பண்ணலான்னு சொல்லிட்டாங்களே, இதுக்கு என்ன பண்ண போறீங்க? இப்போ அடுத்தது அக்யூஸ்டை சந்திக்கிறார் அப்படின்னாரு. சரி, கன்விக்டை சந்திச்ச முதலமைச்சரே இருக்கும்போது அக்யூஸ்டை சந்திக்கிறது பெரிய விஷயமா? பெரியார் பல்கலைக்கழகம் விசி அப்படின்லாம் சொன்னாரு. கோர்ட்ல என்ன நடந்தது அப்படின்னு தெரியும்ல, அது என்ன மாதிரியான கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு கோர்ட்ல கேள்வி கேட்டாங்கல்ல. அப்போ ரெண்டு பக்கத்துலையும் பார்க்கணும். அடுத்தது மரபை மீறினார், மரபை மீறினார் அப்படின்னா கரெக்டுங்க. நான் அதான் சொல்றேனே, இது வந்து இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு நேரம். இப்போ மத்திய அரசாங்கம் வந்து நிதி கொடுக்கல அப்படின்னா மத்திய நிதி அமைச்சர் அவர்கள் வந்து பெரிய விளக்கம் கொடுத்துருக்காங்க, என்னென்னலாம் வந்து கொடுத்துருக்கோம், இது வந்து அந்த பினான்ஸ் கமிஷன் ஒன்று இருக்கு, அதை பேஸ் பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம், இது எந்தெந்த காலகட்டங்கள்ல எவ்வளவு இருந்தது, இதை மாத்தினது யாரு? சொல்ல போனா ரகுராம் ராஜன் அவர்கள் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு கொடுக்க வேண்டிய பர்சன்டேஜை குறைக்கணும்னு அவர் ரெக்கமெண்ட் பண்ணவர். ஆனா அன்னைக்கு யாரும் அதை பத்தி பேசல, ஏன்னா அப்ப இருந்தது யூபிஏ கவர்மெண்ட். அதனால இது எல்லாருமே சேர்ந்து எடுக்கின்ற முடிவு. அப்ப அவர் வந்து இதுல இது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லும் போது, சி மரபு அப்படின்னா நான் முதல்லயே அதுதான் சொன்னேன், காலங்காலமா இப்படித்தான் இருந்து வருகின்றது, இதை ரீதிங்க் பண்ண வேண்டிய நேரம். பட்டு அதுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்படி மூணு மாசத்துல வந்து இந்த புள்ளி கூட்டணி ஆட்சிக்கு வந்துட போறாங்க, அதுக்கப்புறம் கவர்னர் பதவியே இருக்க போறது கிடையாது. என்ன ஒண்ணே ஒண்ணு, அதுக்கப்புறம் இவங்க புள்ளி கூட்டணி எதிர்கட்சியா போனாங்கன்னா யார்கிட்ட கொண்டு போய் மனு கொடுப்பாங்கன்னு தெரியல. அதுதான் சரி, ரைட், அது அவங்க கவலைப்பட வேண்டிய விஷயம். நமக்கு என்ன பாசு?
சரி, உங்களோட இறுதி கருத்தை நான் அதை எடுத்துக்கிறேன். ஆளுநர் பதவி தேவையா இல்லையா, அல்லது யார் சொல்வது சரி யார் செய்வது சரி அப்படிங்கிற விவாதத்தை எல்லாம் தாண்டி ஒரு மாநிலத்தின் ஆளுநரும் அந்த மாநிலத்தின் அரசும் இணைந்து இணக்கமாக செயல்பட வேண்டும் என கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றமே சொன்னது. அதைத்தான் நாமும் எதிர்பார்க்கிறோம். சிறப்பு விவாதத்தில் பங்கெடுத்துக் கொண்ட திரு ராஜகம்பீரன் அவர்களுக்கும் திரு ஜாம்பவான் அருண் அவர்களுக்கும் மிக்க நன்றி. மற்றும் ஒரு arasiyal attam நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.